ஓம் சரவண ஜோதியே நமோ நம. ஆனி திங்கள் குரு பூர்ணிமா நன்னாளில் வந்த பௌர்ணமி சோடி. உள்ளபடி இந்தவித நன்னாளின் குடிலின் அருள் அமுதமாக்கப்பட்டது. அருமருந்தாகவும் இவை நன்னாளில் உண்டவர்களுக்கெல்லாம் பசிப்பிணி நீக்கமோடு பிறவி பிணி நீக்கமும் உண்டாகும். ஓம் சரவண ஜோதியே நமோ நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. ஆசான் அரங்கமகா ஞானியரின் அருளாசி நூலிலிருந்து விஸ்வாவசு ஆண்டு ஆணி திங்கள் குரு பூர்ணிமா நன்னாளாம். இந்த ஆனி மாத விசேட பௌர்ணமி பூஜை நன்னாளில் ஓங்கார குடிலின் நிர்வாகத்திற்கும் குடில் தொண்டர்களுக்கும் ஓங்கார குடில் அன்னதானத்திற்கும் ஆசான் அரங்கமகா ஞானியரின் முழுமதி அருளாசி நூல் பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. அருள் காட்டும் அப்பனவர் அடிகள் போற்றி அறிவிப்பேன் அரங்கன் யான் அருளாசி வரமென விஸ்வாவசு ஆண்டு மிதுன திங்கள் குருவாரம் வந்த பௌர்ணமி நன்னாளாம். இந்த விசேட நாளில் அரங்கன் யானும் ஓங்கார குடிலுக்கும் என் தொண்டர் பெருமக்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் ஓங்கார குடிலின் அன்னதானத்திற்கும் அளவிலா வண்ணம் சேவையாற்றும் அனைத்து கிளை சங்கங்களுக்கும் அரங்கன் யான் அருளாசியாக வரம் தருகின்றேன். அப்பனே, இந்தவித விசேட நன்னாள் ஆண்டுகளில் யுகம் வாரியாக எப் எப்போதேனும் எப்போதேனும் தான் குருவாரத்தில் இந்த பௌர்ணமி சந்திப்பு வரும். இந்த சந்திப்பு குருமார்களுக்கெல்லாம் அவர்கள் தவ சக்தியையும் அவர்கள் அவர்களுடைய ஆற்றலையும் மிகுதிப்படுத்த சிறந்த நன்னாளாம். இது போன்ற விசேட நாளில் குருமார்களையும் மகான்களுடைய ஜீவதடத்தையும் சித்தர்கள் நிறைந்த பூமியையும் அலங்கரிப்பதும் சேவிப்பதும் அவை தடத்தில் இந்த நன்னாள் முழுக்க தங்கி இருப்பதும் அன்பர்களுக்கும் உலகோருக்கும் மிகுந்த விசேடமாகும். இந்த நன்னாளில் அளவிலா வண்ணம் சக்தி பெருகி வருவோருக்கும் கலந்து கொள்வோருக்கும் குருவை எண்ணி நாமஜபம் புரிவோருக்கும் அதீத வரம் கிட்டும் நன்னாள். இந்தவித இத்தகைய நன்னாளில் ஓங்கார குடிலில் குடிலின் நிர்வாகமும் உயர்வுபட தொண்டர் பெருமக்களும் மிக சிறப்பாகவே அரங்கன் என் தடத்தை அலங்கரித்து அன்பர்கள் அளவிலா வண்ணம் புடைசூழ இனிதே குரு பூஜையும் அன்னதானமும் மிக சிறப்பாக நடந்தேறி உள்ளது. இந்த நன்னாளில் அரங்கன் யான் மிக அகம் மகிழ்ந்து உள்ளேன். உள்ளபடி இவை நாளில் என்னோடு மகான் சுப்பிரமணிய பெருமானும் இதனோடு ஞானியர் கூட்டங்களும் ஓங்கார குடிலில் வந்து பரிபூரண ஆசியும் வரமும் தந்துள்ளனர்.
உள்ளபடி இவை நன்னாளில் ஓங்கார குடிலுக்கும் குடில் தொண்டர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் இதனோடு தர்மத்தில் உதவி நின்றவர்களுக்கும் கூடுதலான வரமும் ஆசியும் பரிபூரணமாக வழங்கியுள்ளோம். உள்ளபடி இந்தவித நன்னாளின் குடிலின் அருள் அமுதமாக்கப்பட்டது. குடிலின் அருள் அமுதாக்கப்பட்டது. அருமருந்தாகவும் இவை நன்னாளில் உண்டவர்களுக்கெல்லாம் பசிப்பிணி நீக்கமோடு பிறவி பிணி நீக்கமும் உண்டாகும். அத்தகைய வரம் தரும் நன்னாளில் அரங்கன் யான் என் அன்பர்களுக்கும் என்னை சார்ந்து என் தருமத்தில் பொருளுதவி செய்து கொண்டு வருவோருக்கும் ஆசிதனை வழங்குகின்றேன். இந்தவித நன்னாளில் அனைவருக்கும் ஆற்றல் பெருக்கமும் அளவிலா வண்ணம் அவர்கள் வினை நீக்கத்திற்கு உண்டான மகா சக்தியும் வழங்கியுள்ளேன். உள்ளபடி ஓங்கார குடிலில் தொண்டர்களின் தொண்டு மகத்தானது, நிர்வாகம் மிக சிறப்பானது. அன்னதானமும் இன்னும் அளவிலா வண்ணம் பெருகவும் அதற்கு உண்டான பொருளாதார பலமும் பெருகவும் அரங்கன் யான் அருள் புரிவேன். சென்ற இடமெல்லாம் வசூல் பணிகளும் தடையில்லா வண்ணம் நடக்க அரங்கன் என் பரிபூரண ஆசியும் அனுகூலமும் உண்டு உண்டு. நிர்வாகத்தின் புகழ் உலகமெல்லாம் பரவி இனிதே ஓங்கார குடிலின் கிளை சங்கங்கள் எண்ணிலா வண்ணம் எண்ணிக்கையில் மிகுந்து இனிதே அனைத்து தடங்களிலும் தருமம் பெருகி சன்மா சன்மார்க்க சங்கம் என்கின்ற உயர் நெறி உலகமெல்லாம் நிரம்பி உலகமெங்கிலும் ஆறுமுக பெருமான் வெளிப்பட்டு உலகை ஆளுகின்ற மகத்துவமும் மிக அற்புதமும் சடுதி நிகழக்கூடும். இந்தவித நன்னாளில் என் தொண்டர்களுக்கும் என் வழி சிறப்புற இனிதே செயல்படுகின்ற சீடர் பெருமக்களுக்கும் அரங்கன் யான் இன்று சூட்சமமாக இந்தவித ஆசி தந்தேன். ஜோதியில் சூட்சமமாக நிரம்பி இன்று அன்பர்கள் அத்தனை பேருக்கும் வரம் தந்துள்ளேன். உள்ளபடி இவை நன்னாளில் என் சீடர் பெருமக்களுக்கு அளவிலா வண்ணம் முக்தி கூடும். அவர்களுக்கு ஆரோக்கியம் ஆயுள் பலமோடு வேண்டுகின்ற வரமெல்லாம் இனிதே சித்திக்கும். அதற்கு அரங்கன் என் பரிபூரண ஆசி உண்டு. அரங்கமகான் யான் அருளிய முழுமதி இவை நன்னாளின் ஆசி விளக்கம் முற்றே சுபம். ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.